tubetamil வணக்கம். இஸ்ரேலிய ராணுவம் லெபனானுக்கு எதிராக போர் புரியலாம் என்கின்றதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு அதற்கு அனுமதி அளித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எப்பொழுது தாக்குதல் தொடங்கும், என்ன வடிவத்தில் தொடங்கும் என்று தெரியாது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஆங்காங்கு லெபனான் மீது தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது முழுமையான போராக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் இந்த அனுமதியை வழங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் israel தன்னுடைய ராணுவ தளத்தை சைப்ரஸிற்கு மாற்றி அமைத்து அங்கிருந்து லெபனானை தாக்கலாம் என்ற ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கின்றது. இது குறித்து லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா கூறுகின்ற பொழுது, சைப்ரஸ் நாட்டிற்கு எச்சரிக்கை விடுகின்றோம் என்றும், சைப்ரஸில் மட்டும் இஸ்ரேலினுடைய தளம் அமைக்கப்பட்டு லெபனானை தாக்க முயற்சி எடுக்கப்படுமாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை சைப்ரஸுக்கு ஏற்படுத்தும். எப்படி israel எதிரியோ அதுபோல சைப்ரஸும் சம அளவிலான எதிரியாக பார்க்கப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளும் இப்படி ஒரு போர் வேண்டாம் என்று நேற்று சொன்னாலும் கூட இஸ்ரேலிய அரசு அதை கைவிட்டதாக தெரியவில்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியாவிற்கு சென்று தன்னுடைய நாட்டில் தயாரிக்கப்பட்ட அவுருஸ் என்று அழைக்கப்படுகின்ற ரஷ்ய லிமோசினி காரை வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுக்கு பரிசாக வழங்கினார். இந்த கார் வடகொரியாவினுடைய தலைநகரம் பியாம்பெங்கில் இறங்கிய பொழுது இந்த காரை புட்டினே ஓட்டி செல்ல அருகில் கிம் ஜோங் உன் அமர்ந்திருந்தார். பின்னர் இருவரும் திறந்த காரில் பவனியாகவும் வந்த சம்பவம் இடம்பெற்றது. இரண்டு நாடுகளும் பொருளாதார ரீதியான பாதுகாப்பு, அதுபோல ராணுவ ரீதியான பாதுகாப்பு ஒப்பந்தங்களை எழுதியிருக்கின்றன. வடகொரிய அதிபர் கூறுகின்ற பொழுது தங்களுடைய நாட்டினுடைய மறுமலர்ச்சிக்கான ஒரு சிறந்த காலம் தொடங்குவதாகவும் ரஷ்ய அதிபர் புட்டின் மிக ஆழமான நண்பர்கள் என்றும் கூறியிருக்கின்றார். இரண்டு நாடுகளும் இணைந்து தொழில்நுட்பம், சட்டலைட் தொழில்நுட்பம், ஏவுகணை தொழில்நுட்பம் போன்றவற்றை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இந்தளவு நிலைக்கு ரஷ்யா தரம் தாழ்ந்து வடகொரியாவிடம் போய் மண்டியிட்டு நிற்கின்றது பரிதாபமான ஒரு நிலை என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். ஹஜ் யாத்திரைக்கு சென்ற 600 பேர் சவுதி அரேபியாவில் மரணமடைந்திருக்கின்றார்கள். மோசமான வெப்பம் காரணமாக இந்த மரணம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல கடந்த செவ்வாய் 323 எகிப்தியர்கள் இதே மெக்காவில் மரணமடைந்தார்கள் வெப்பம் காரணமாக. மரண எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் சவுதி அரேபியா இந்த எண்ணிக்கையை இதுவரை உறுதி செய்யவில்லை. திங்களன்று மெக்காவில் வெப்பநிலையானது 51.8 பாகை பாரன்ஹீட்டாக இருந்தது. இது மிக ஆபத்தான ஒரு நிலையாகும். பல நாடுகளை சேர்ந்தவர்கள் இவ்வாறு மரணமடைந்திருக்கின்றார்கள். AFP செய்தி ஸ்தாபனத்தினுடைய கருத்தின்படி இந்தியர்கள் 68 பேர், ஜோர்டானியர்கள் 60 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். Indonesia, Iraq, Iran, Senegal, Tunisia ஆகிய நாட்டவர்கள் அதிகம் மரணமடைந்திருக்கின்றார்கள். மரணத்திற்கான காரணம் வெப்பம் என்று சொன்னாலும் உறுதியாக தெரிவிக்கப்படவில்லை. ஹஜ் பெருநாள் என்பது இஸ்லாமியர்களுடைய கடைசி மாதத்தினுடைய ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கின்றது. இந்த தடவை மரண எண்ணிக்கை வழமையை விட அதிகமாக இருக்கின்றது. சென்ற ஆண்டு இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் 200 பேர் மரணமடைந்திருந்தார்கள். இவர்களில் இந்தோனேசியா நாட்டவர்கள் அதிகமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகத்தில் அதிகமான முஸ்லீம்கள் வாழுகின்ற நாடு இந்தோனேசியா என்பதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவில் சட்டமுரணாக குடியேறி இருக்கின்ற 5 லட்சம் பேருக்கு வதிவிட உரிமை வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். அவருடைய இந்த அறிவிப்பு கேட்டு மெக்சிகோவினுடைய அதிபர் பலமான பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார். 5 லட்சம் பேர் என்றால் எப்படி அவர்களை தெரிவு செய்ய போகின்றீர்கள்? இதைவிட பெருந்தொகையானவர்கள் அங்கே இருக்கின்றார்களே, இவர்களில் 5 லட்சம் பேர் எவ்வாறு வருகின்றார்கள் என்றால் இவர்கள் அமெரிக்கர்களை திருமணம் செய்திருக்க வேண்டும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்படி திருமணம் செய்து 10 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி வாழ்ந்திருப்பார்களாக இருந்தால் குடியுரிமை வழங்கப்படும். 23 வருடங்கள் கூட இவ்வாறு மணம் முடித்து குடியுரிமை இல்லாமல் இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருவாராக இருந்தால் இது சாத்தியமில்லை. ஜோ பைடனுடைய காலத்தில் இது நடப்பது பாராட்டுக்குரியதாக இருக்கின்றது. ஜோ பைடன் தேர்தலை வெற்றி கொள்வதற்காக இந்த அனுமதியை வழங்குகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.